என் பெயர் அதிதி. வாழ்க்கை சில நேரங்களில் நாம் சற்றும் எதிர்பாராத பாதைகளில் நம்மை திருப்பும். சந்தோஷமும் துக்கமும் மாறி மாறி வந்து போகும். அப்படியான ஒரு இருண்ட காலத்தின் பக்கங்களில் இருந்துதான் நான் இந்த கதையை உங்களுக்கு சொல்கிறேன். என் தந்தை குமரவேல் எங்கள் கிராமத்தின் ஓரத்திலிருந்த ஒரு கல் குவாரியில் கூலி வேலை செய்து வந்தார். அந்த தொழில் ஆபத்தானது என்று தெரிந்தும் வேறு வழியின்றி அவர் அதில் ஈடுபட்டார். ஒரு துக்ககரமான காலை பொழுது விடிந்தது. வழக்கம் போல் அப்பா வேலைக்கு சென்றிருந்தார். கொஞ்ச நேரம் கழித்து குவாரியிலிருந்து அலறல் சத்தம் கேட்டது. அம்மா பதறி அடித்து ஓடினார். நானும் பின்னாலேயே ஓடினேன். ஆனால் அங்கு நான் கண்ட காட்சி என் இதயத்தை நொறுக்கியது. சரிந்து விழுந்த பாறைகளுக்கு இடையே என் அப்பா. இனி அவர் இல்லை என்ற அந்த சூழ்நிலை என் இளகிய மனதை உலுக்கியது. எங்கள் எதிர்காலம் ஒரு கரும்புகை சூழ்ந்தது போல இருண்டு விட்டதாக நான் நினைத்தேன். அந்த சமயத்தில் என் சித்தி வசந்தா எங்கள் வீட்டிற்கு வந்தார். என் அம்மாவையும் என்னையும் பார்த்து பரிதாபப்பட்டார். சில நாட்கள் கழித்து அவர் என்னை சென்னைக்கு அழைத்துச் செல்ல விரும்புவதாக கூறினார். அங்கே ஒரு பெரிய பணக்கார வீட்டில் வேலை இருக்கிறது, நல்ல சம்பளம் கொடுப்பார்கள், நீயும் கொஞ்சம் நல்லா இருப்ப என்றார். அந்த வார்த்தைகள் என் இருண்ட வாழ்க்கைக்கு ஒரு சிறு வெளிச்சமாக தோன்றியது. வேறு வழியில்லாமல் நான் சித்தியுடன் சென்னைக்கு சென்றேன். நான் சித்தியை நம்பினேன். வேறு யாரையும் நம்ப எனக்கு அந்த சமயத்தில் தோன்றவில்லை. ஆனால் அந்த வீட்டில் நான் சந்தித்தது என் வாழ்க்கையின் ஒரு வித்தியாசமான மர்மமான தொடக்கமாக அமைந்தது. சென்னை நகரின் ஒதுக்குப்புறத்தில் ஒரு பெரிய பங்களா போன்ற வீட்டில் நான் சித்தியுடன் நுழைந்தேன். அந்த வீட்டின் உரிமையாளர் ஒரு நல்ல சம்பாத்தியவாதி. அவர் பெயர் சந்தீப் ராகவ். வீடு பார்ப்பதற்கு மிகவும் அழகாகவும் அமைதியாகவும் இருந்தது. அந்த வீட்டில் ஏற்கனவே வேலை செய்த ஒரு பெண்மணி சில நாட்களுக்கு முன்பு வேலையை விட்டு சென்று விட்டதால் அந்த இடத்தில் என்னை வேலைக்கு அமர்த்தினார். சந்தீப் ராகவ் என்னுடைய முதலாளி. அவர் நல்ல மனிதராக தெரிந்தார். அவரது மனைவி சில வருடங்களுக்கு முன்பு இறந்துவிட்டதாக கேள்விப்பட்டேன். அவருக்கு மூன்று குழந்தைகள், இரண்டு மகள்கள் மற்றும் ஒரு மகன் இருந்தான். மகள்கள் வளர்ந்து பள்ளி செல்லும் வயதை அடைந்திருந்தார்கள். ஆனால் அவரது மகன் அர்ஜுனுக்கு அப்போது வெறும் ஐந்து வயதுதான். நான் அந்த வீட்டில் வேலைக்கு சேர்ந்த சில நாட்களிலேயே அந்த சிறுவன் பிறவியிலேயே ஊமை என்று கேள்விப்பட்டேன். அந்த செய்தி எனக்கு மிகவும் வருத்தத்தை அளித்தது. நான் அந்த வீட்டில் வேலைக்கு சேர்ந்தது முதல் இன்று வரை ஒவ்வொரு நாளும் எனக்கு ஏகப்பட்ட வேலைகள் இருந்தன. அதிகாலையில் எழுவது, அவர்கள் அனைவருக்கும் ருசியான உணவை சமைப்பது, வீட்டை சுத்தமாக பராமரிப்பது, துணிகளை துவைத்து இஸ்திரி போடுவது என நான் ஒரு ஆளே அத்தனை வேலைகளையும் கவனித்துக் கொண்டேன். இவ்வளவு வேலை செய்த களைப்பில் இரவில் நல்ல உறக்கம் வரும். உண்மையில் என் உழைப்புக்கு ஏற்ற சம்பளத்தையும் அவர்கள் தவறாமல் கொடுத்தனர். அதில் எனக்கு எந்த குறையும் இல்லை. அடிக்கடி என் முதலாளி சந்தீப் ராகவ் தன்னுடைய வியாபார விஷயங்களுக்காக வெளியூர் சென்று விடுவார். அந்த நாட்களில் மகள்கள் இருவருக்கும் பள்ளி விடுமுறை என்பதால் நான் வேலைக்கு வந்ததிலிருந்து அவர்கள் மூன்று பேரும் ஒன்றாக இருந்தனர். அவர்கள் மூன்று பேருக்கும் அந்த வீட்டில் தனித்தனி படுக்கை அறைகள் இருந்தன.
ஆனால் எனக்கென்று ஒரு தனி அறை கிடையாது. நான் பொதுவாகவே வெளியே வராண்டாவில்தான் படுத்துக்கொள்வேன். அந்த வராண்டா சமையலறைக்கு பக்கத்தில் இருந்தது. அது மட்டுமல்லாமல் அந்த இடம் மிகவும் காற்றோட்டமாகவும் இருக்கும். அங்கு ஒரு பாய் போட்டு கீழே படுத்து உறங்குவது எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. கிராமத்திலிருந்து வந்த எனக்கு இந்த நகரத்து வாழ்க்கையும் இந்த பெரிய வீடும் ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருந்தது. எங்கள் கிராமத்தில் குழந்தை பருவத்தில் நாங்கள் எல்லோரும் கீழே மண்ணில் விளையாடுவோம். ஆனால் இங்கே இருக்கும் குழந்தைகள் மண்ணை தொடுவதற்கே பயப்படுவார்கள் போல. நான் ஒரு வேலைக்காரி. எனது வேலைகளை சரியாக பார்த்துவிட்டு உறங்குவதே எனக்கு போதுமானதாக இருந்தது. அதேபோல இந்த வீட்டின் குழந்தைகளும் அவரவர் வேலைகளில் நேரத்தை செலவிட்டுவிட்டு உறங்குகிறார்கள் என்று நினைத்தேன். அவர்கள் மூவரும் மிகவும் அழகான ஆடைகளை அணிவார்கள். எல்லோருடைய கையிலும் விலை உயர்ந்த தொலைபேசிகள் இருந்தன. ஆனால் என் அம்மாவிடம் பேசுவதற்கு கூட என்னிடம் ஒரு தொலைபேசி இல்லை. அப்படியே இருந்தாலும் என் அம்மாவிடம் பேசுவதற்கு அவரிடம் தொலைபேசி இல்லை. மெதுவாக அந்த குழந்தைகளுடன் பேசி பழகி அவர்களுடன் ஒரு நல்ல நட்பை உருவாக்கி கொள்ள வேண்டும் என்று நான் நினைத்து கொண்டிருந்தேன். நாட்களும் அப்படியே வேகமாக நகர்ந்தன. அவர்கள் இவ்வளவு நாட்களாகியும் ஓரளவுக்கு மரியாதையாக என்னிடம் பேசுகிறார்கள். மிகவும் நட்புடன் அவர்கள் இணையவில்லை. என்ன இருந்தாலும் செல்வந்தர் வீட்டு பிள்ளைகள் அல்லவா, அப்படித்தான் இருப்பார்கள் போல என்று நான் நினைத்து கொண்டேன். அன்று இரவு மணி இரண்டு இருக்கும். வீட்டில் எல்லோரும் ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்தார்கள். அப்போது சமையலறையிலிருந்து ஏதோ உருளும் சத்தம் கேட்டது. நான் தூக்கத்தில் இருந்ததால் சரியாக கவனிக்கவில்லை. அப்போது யாரோ ஒருவர் வராண்டாவில் நடந்து செல்வது போன்று எனக்கு தோன்றியது. நான் சட்டென்று கண் விழித்து பார்த்தேன். ஆனால் அங்கு யாரும் இல்லை. ஒருவேளை எனக்கு தூக்க கலக்கத்தில் அப்படி தோன்றியிருக்கும் என்று நினைத்து மீண்டும் உறங்கிவிட்டேன். ஆனால் அடுத்த நாள் இரவு மீண்டும் அதே நேரம் சரியாக இரண்டு மணிக்கு சமையலறையிலிருந்து அதே சத்தம் கேட்டது. எனக்கு தூக்கம் கலைந்து விட்டது. மெதுவாக கண் விழித்து பார்த்தபோது அவருடைய பெரிய மகள் அஞ்சலி சமையலறையிலிருந்து இரண்டு கைகளிலும் ஏதோ ஒரு பொருளை எடுத்துக்கொண்டு அறைக்குள் சென்றாள். எனக்கு சந்தேகம் அதிகமாகியது. நான் போர்வையை விலக்கி ஒரு கண்ணை மட்டும் திறந்து பார்த்தபோது அவள் கையில் தேன் பாட்டில் ஒன்று இருந்தது. மற்றொரு கையில் ஏதோ ஒன்றை மறைத்தபடி வைத்திருந்தாள். ஆனால் அந்த இருட்டில் அது என்னவென்று என்னால் சரியாக கவனிக்க முடியவில்லை. சரி, அவள் என்னதான் செய்கிறாள் என்று பார்ப்போம் என்று நான் தூங்குவது போலவே நடித்தேன். கொஞ்ச நேரம் கழித்து முதலாளியின் இளைய மகள் மைதிலியும் அந்த அறைக்குச் சென்றாள். அவர்கள் ஏதோ ஒரு முக்கியமான விஷயத்துக்காகத்தான் அந்த நேரத்தில் போயிருக்க வேண்டும் என்று நான் நினைத்தேன். ஒருவேளை அந்த சிறுவனுடைய பிறந்த நாள் பரிசாகவோ அல்லது அவனுடைய வீட்டு பாடத்துக்காகவோ அவர்கள் ஏதாவது செய்யலாம் என்று நினைத்து அன்றிரவு நான் மீண்டும் தூங்கிவிட்டேன். அடுத்த நாள் காலையில் அவர்கள் மூவரும் வழக்கத்தை விட தாமதமாக எழுந்தனர். அவர்கள் மிகவும் சோர்வாகவும் களைப்பாகவும் காணப்பட்டனர். ஒருவேளை இரவில் சரியாக தூங்காததால் அப்படி இருந்திருக்கலாம் என்று நான் நினைத்தேன். அதற்கு அடுத்த நாள் இரவு முதல் அதே போன்ற வினோதமான நிகழ்வுகள் தொடர்ந்து நடந்தன. சரியாக இரண்டு மணிக்கு சமையலறையில் ஏதோ சத்தம் கேட்கும். பிறகு அந்த இரண்டு பெண்களும் தேனையும் மற்றொரு பொருளையும் எடுத்துக்கொண்டு அறைக்குள் செல்வார்கள். எனக்கு பயம் கலந்த சந்தேகம் அதிகரித்தது. அன்று இரவு நான் எப்படியாவது அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்று முடிவு செய்தேன். நான் எழுந்து மெதுவாக வராண்டாவிலிருந்த விளக்கை ஆன் செய்தேன். பிறகு தயங்கியபடி அவர்களுடைய கதவை தட்டினேன். உள்ளே ஏதோ அவசரமாக அசைக்கும் சத்தம் கேட்டது. கொஞ்ச நேரத்தில் அந்த இரண்டு சிறுமிகளும் வேக வேகமாக வந்து கதவை திறந்தார்கள். அவர்கள் முகத்தில் ஒருவித பதட்டம் தெரிந்தது. இந்த நேரத்தில் என்ன செய்கிறீர்கள்? இன்னும் தூங்கவில்லையா என்று நான் கேட்டேன். நாங்கள் நாங்கள் படித்து கொண்டிருந்தோம் என்று அந்த மூத்தவள் கொஞ்சம் தயங்கியபடி சொன்னாள். போதும் போதும், இந்த நேரத்துக்கு படிச்சது போதும், போய் தூங்குங்க, நாளைக்கு நாள் முழுக்க இருக்கே, அப்போ பொறுமையா படிச்சுக்கலாம் என்று நான் கண்டிப்புடன் அவர்களுக்கு அறிவுறுத்தினேன். அவர்கள் இருவரும் சரி என்று சொல்லிக்கொண்டே விளக்கை அணைத்துவிட்டு அறையில் மூவரும் தூங்க ஆரம்பித்தார்கள். எனக்கு ஒரு நிமிடம் சந்தேகம் தீர்ந்தது போல் இருந்தது. ஒருவேளை அவர்கள் உண்மையிலேயே படித்துக் கொண்டிருந்தார்களோ என்று நினைத்தேன். நான் அந்த அறைக்குள் எட்டி பார்த்தேன். ஆனால் சந்தேகப்படும்படியாக அங்கே எதுவும் இல்லை. புத்தகங்களும் நோட்டு புத்தகங்களும் கலைந்து கிடந்தன. அந்த சிறுவன் படுக்கையில் படுத்துக்கொண்டு கண் விழித்து பார்த்து கொண்டிருந்தான். அதற்கு அடுத்த நாள் அந்த வினோதமான சம்பவம் எதுவும் நடக்கவில்லை. ஒருவேளை நான் திட்டியதால் அவர்கள் பயந்து அமைதியாக இருந்திருக்கலாம் என்று நினைத்தேன். அதற்கு பிறகு ஒரு வாரம் கழித்து இதற்கு முன்பு அந்த வீட்டில் வேலை செய்த வேலைக்காரி அக்கா அங்கு வந்தார். அவர் தன்னுடைய சில பழைய ஆடைகளை அந்த வீட்டில் மறந்து வைத்துவிட்டு போனதாகவும் அதை இப்போது எடுக்க வந்திருப்பதாகவும் கூறினார். அந்த அக்காவை பார்த்ததும் எனக்கு சந்தோஷமாக இருந்தது. அவரிடம் நான் பேசிய பொழுது அவர் ஒரு சில விஷயங்களை சொன்னார். இந்த குழந்தைங்க மூணு பேரும் அவங்க இஷ்டத்துக்கு இருப்பாங்க. அந்த ரெண்டு பெரிய பொண்ணுங்களும் சாப்பாடு கூட அவங்களே போட்டு சாப்பிட்டுக்குவாங்க. ஆனா இந்த சின்ன பையன் இருக்கானே அர்ஜுன், அவன் பிறந்ததிலிருந்து என்கிட்ட தான் இருந்தான். அவன் ஒரு சேட்டையும் பண்ண மாட்டான். அவனுக்கு சாப்பாடு மட்டும் நான் ஊட்டி விட்டுட்டா அவன் பாட்டுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டு இருப்பான். நானும் வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுட்டு அப்படியே கொஞ்சம் ஓய்வெடுப்பேன். அந்த ரெண்டு பொண்ணுங்களும் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துடுவாங்க. அப்படியே நாலு வருஷத்துக்கு மேல ஓடிப்போச்சு. இங்க வேலையே ரொம்ப அதிகம்தான். சம்பளம் சாப்பாடு எல்லாம் ஓகே. ஆனா ஒரு ஆள் வேலை இல்ல. இந்த வேலைக்கு ரெண்டு ஆள் வேணும். சரி பாத்துக்கோ என்று அந்த அக்கா சொன்னார். அந்த அக்காவிடம் வீட்டிற்கு வெளியே சென்ற பின்பும் நான் பல மணி நேரம் பேசினேன். அவர் பேசிவிட்டு போன பிறகு எனக்கு பலவிதமான எண்ணங்கள் தோன்றியது. இந்த வீட்டில் நடக்கும் விஷயங்களை நான் கவனித்த போது எனக்குள் ஒருவித கலக்கம் ஏற்பட்டது.
அந்த சின்ன பையன் அர்ஜுன் பிறந்தது முதலே பேசாமல் இருப்பது, அவனுடைய சுறுசுறுப்பு குறைவாக இருப்பது எல்லாம் எனக்கு ஒரு மாதிரியாக தோன்றியது. ஒருவேளை இந்த வீட்டில் ஏதோ சரியில்லை, ஒருவேளை இந்த சின்ன பையனுக்கு ஏதோ அநியாயம் நடந்திருக்குமோ என்று என் மனம் பதறியது. சிறுவன் பிறந்த உடனேயே அவனுடைய தாயார் இறந்து விட்டார். அதன் பிறகு அந்த வேலைக்காரி அக்காதான் இவர்களை வளர்த்துள்ளார். என்னதான் பணக்காரர் வீட்டு பிள்ளைகளாக இருந்தாலும் மனிதருடைய குணம், வளரும் இயல்பு எல்லாமே எல்லோருக்கும் போலேதானே இருக்கும். ஒரு குழந்தை பற்கள் முளைப்பதற்கு முன்பு அம்மா, அப்பா, மாமா போன்ற வார்த்தைகளை சொல்ல முடியும். எனவே அந்த வார்த்தைகளை ஒவ்வொரு தாயாகவும் தந்தையாகவும் இருந்து அந்த குழந்தைகளுக்கு சொல்ல தூண்டும் ஒருவராக நாம் இருப்பது காலத்தின் கட்டாயம். பற்கள் முளைத்த பின்பு அனைத்து வார்த்தைகளையும் பேசி அவர்களை பேச தூண்டுவது மிகவும் முக்கியம். இந்த காலத்தில் ஒரு குழந்தையை கவனித்துக் கொள்வது மிகவும் எளிதென்று பலர் சொல்வதை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் நாங்கள் கிராமத்தில் இருந்தவரை அது எளிதான விஷயம் என்று எங்களுக்கு தோன்றியதில்லை. இங்கு நகரத்திற்கு வந்த பின்பு அது எளிது என்று எனக்கு முன்னால் இருந்த வேலைக்காரி அக்கா கூட சொல்லிவிட்டு சென்றார். அதற்கான அர்த்தத்தை நான் ஆழமாக புரிந்த பொழுது இப்போது எல்லாம் விளங்குகிறது. அதாவது இந்த சிறுவன் சேட்டையே செய்ய மாட்டான் என்று அந்த அக்கா கூறினார். அவன் எப்பொழுதும் தன்னுடன் ஒரு மொபைல் போனை கையில் வைத்திருக்கிறான். ஐந்து வயது சிறுவனுக்கு மொபைல் போனில் என்னென்ன எல்லாம் இருக்கிறது என்பது நன்றாகவே தெரிகிறது. இருபத்தி ஆறு வயதான எனக்கு இன்னும் அவை சரியாக தெரியாது. இந்த மொபைல் போன் கையில் இருந்தால் குழந்தைகளுக்கான பல வீடியோக்களை போட்டுவிட்டால் அவர்கள் எந்த தொல்லையும் கொடுக்க மாட்டார்கள். அதனால் அந்த உலகத்திலேயே அவர்கள் மூழ்கி விடுவார்கள். அந்த அக்கா மட்டுமல்ல, பல பெற்றோர்கள் கூட இன்றைய காலகட்டத்தில் அதை உபயோகப்படுத்தி குழந்தை பராமரிப்பு பணியை எளிமையாக்கிக் கொண்டதாக நினைக்கின்றனர். என்னை பொறுத்தவரை அது குழந்தையை பார்த்து கொள்ள சோம்பேறித்தனப்பட்டு மொபைல் போனுக்கு அவர்களை அடிமையாக்கி விடுவதற்கு சமம். அப்படி ஒரு அநியாயம்தான் இந்த சிறுவனுக்கு நடந்திருக்கிறது. அம்மா என்று ஒரு குழந்தை சொல்ல வேண்டுமென்றால் எதிரிலிருப்பவர் அம்மா என்று சொல்ல தூண்ட வேண்டும். இந்த விஷயத்தை நான் முன்னாடி இருந்த வேலைக்காரி அக்காவிற்கு புரிய வைக்க முயற்சி செய்தேன். ஆனால் அவர் சரியா புரிஞ்சுக்கிட்டாரா இல்லையான்னு எனக்கு சரியா தெரியல. இனி அவர் இங்கு வரப்போவதும் இல்லை. அவருடைய விவாதம் என்னவென்றால், இங்கு இருக்கும் வேலைகள் அதிகம், அவற்றை செய்வதற்கே நேரம் போதவில்லை. பிறகு எப்படி சிறுவனுடன் நான் பேச முடியும்? அவரை பொறுத்தவரை அது சரியாக இருக்கலாம். ஆனால் அதை முதலாளியின் காதுக்கு கொண்டு சென்றிருப்பது அவசியம். அவர் அதை செய்யவில்லை. இந்த எண்ணங்களில் மூழ்கிய நான் பாயில் படுத்திருந்தேன். அப்போது மணி இரண்டு ஆகிவிட்டது. அன்றும் அதே போல சத்தம் கேட்க ஆரம்பிச்சது. இந்த முறை எப்படியாவது அந்த சின்ன பொண்ணுங்க என்னதான் செய்யறாங்கன்னு நான் தெரிஞ்சுக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். இந்த வீட்ல குழந்தைகள் குழந்தைகளா இல்ல போல. அதே போல் அந்த பெரிய மகள் அஞ்சலி மெதுவாக சமையலறைக்கு வந்தாள். அவள் கையில் ஒரு தேன் பாட்டிலையும் அதற்கு முன்னாடி நான் பார்த்த ஏதோ ஒரு சிறிய பொருளையும் எடுத்துக்கொண்டு அறைக்குள் சென்றாள். அவளை தொடர்ந்து இளைய மகள் மைதிலியும் போனாள்.
எனக்கு பயம் கலந்த பரபரப்பு தொற்றிக்கொண்டது. அவர்கள் என்னதான் செய்கிறார்கள் என்று பார்க்க வேண்டும் என்ற ஆர்வம் என்னுள் அதிகமானது. நான் வராண்டாவில் இருந்த விளக்கை ஆன் செய்யாமல் அப்படியே இருட்டிலேயே அவர்களுடைய அறை நோக்கி நகர்ந்தேன். கதவு சாத்தியிருந்தது. கதவின் சாவி போடும் துவாரத்தின் வழியே நான் எட்டி பார்த்தேன். எனக்கு முதலில் ஒன்றும் சரியாக தெரியவில்லை. அறைக்குள் ஏதோ மெல்லிய வெளிச்சம் மட்டும் தெரிந்தது. நான் இன்னும் கொஞ்சம் உற்று பார்த்தபோது ஒரு சின்ன அலறல் சத்தம் கேட்டது. அது அந்த சின்ன பையன் அர்ஜுனுடைய சத்தம் போல இருந்தது. என்னவென்று சரியாக கவனிக்க அந்த துளை வழியாக இன்னும் கூர்ந்து பார்க்க முற்பட்ட போது எதிர்பாராத விதமாக என்னுடைய கை தவறி கதவின் மீது வேகமாக அடித்து விட்டது. உள்ளே சட்டென்று வெளிச்சம் அணைந்தது. அந்த இரண்டு சிறுமிகளும் பயந்து போய் அமைதியாக விளக்கை அணைத்துவிட்டு படுத்து கொண்டார்கள். நானும் உடனே திரும்பி வந்து என்னுடைய இடத்தில் படுத்து கொண்டேன். ஐந்து நிமிடம் கூட ஆகியிருக்காது. மீண்டும் அவர்களுடைய அறையின் விளக்கு எரிந்தது. நான் மறுபடியும் மெதுவாக கதவின் துவாரத்தின் வழியே எட்டி பார்க்க முற்பட்டேன். அப்போது நான் பார்த்த காட்சி என் ரத்தத்தை உறைய வைத்தது. அங்கே அந்த இரண்டு மகள்களும் சேர்ந்து அந்த ஐந்து வயது சிறுவனுடைய கழுத்தில் ஏதோ ஒரு சிறிய ஊசியால் குத்தியபடி நின்று கொண்டிருந்தார்கள். அதற்கு பிறகு என்ன நடந்தது என்று என் கண்களுக்கு தெரியவில்லை. என் இதயம் வேகமாக துடித்தது. எவ்வளவோ முயற்சி செய்தும் எனக்கு அங்கு என்ன நடக்கிறது என்பதை சரியாக கண்டுபிடிக்க முடியவில்லை. என் கைகள் நடுங்கின. பிறகு நான் பயத்துடனும் குழப்பத்துடனும் என் பாயில் வந்து படுத்து கொண்டேன். என்ன மாதிரியான மனிதர்கள் இவர்கள்? ஏன் இப்படி ஒரு பயங்கரமான காரியத்தை செய்கிறார்கள்? ஒன்றுமே எனக்கு விளங்கவில்லை. என் மனதுக்குள் ஆயிரம் கேள்விகள் எழுந்தன. அந்த பாயில் நான் படுத்திருந்தேன். ஆனால் தூக்கம் மட்டும் என் கண்களை விட்டு வெகு தூரம் சென்றது. என் மனதில் பயமும் குழப்பமும் மாறி மாறி வந்து போய்க் கொண்டிருந்தன. அடுத்த நாள் காலை நான் அஞ்சலியை தனியாக அழைத்தேன். அவளுடைய கையை பிடித்து மெதுவாக பேச ஆரம்பித்தேன். அஞ்சலி, என்னை உன்னுடைய அக்காவாக நினைத்துக்கொள். தயவு செய்து எனக்கு உண்மையை சொல்லு. என்ன நடந்தது அந்த அறையில்? நீங்களும் உன் தங்கையும் ஏன் அப்படி பண்ணுனீங்க என்று நான் பதற்றத்துடன் கேட்டேன். அந்த பெண் என்னை ஒரு விசித்திரமான பார்வை பார்த்தாள். பிறகு ஒரு பெரிய மனுஷி போல் பேச ஆரம்பித்தாள். நாங்கள் ஒன்றுமே செய்யவில்லை அக்கா. நீங்க ஏன் இப்படி பயப்படுறீங்கன்னு எனக்கு புரியல. நீங்க எதுவும் நினைச்சு மனசை போட்டு குழப்பிக் கொள்ளாதீங்க என்று அவள் சொன்னாள். பிறகு என் பதிலுக்காக கூட காத்திராமல் அங்கிருந்து வேகமாக சென்று விட்டாள். அவள் சொன்ன வார்த்தைகள் எனக்கு மேலும் சந்தேகத்தை ஏற்படுத்தியது. நான் உன் அப்பாவிடம் சொல்லப் போகிறேன் என்று சொல்ல அவள் கேட்டும் கேட்காமல் அங்கிருந்து நகர்ந்து சென்றாள். மதியம் நான் சமையலறையில் வேலை செய்து கொண்டிருந்த போது அஞ்சலி மெதுவாக என்னிடம் வந்தாள். அவள் கண்களில் கண்ணீர் துளிகள் மின்னின. அக்கா, நான் உங்களுக்கு எல்லா உண்மையையும் சொல்றேன். ஆனா நீங்க அப்பா கிட்ட எதுவும் சொல்லக்கூடாது என்று கெஞ்சினாள். நான் அவளை அமைதியாக பார்க்க அவள் பேசத் தொடங்கினாள். என் தம்பிக்கு பேச்சு வராதுன்னு எல்லாரும் சொல்லிட்டாங்க. அவன் பிறந்ததிலிருந்தே பேசாம தான் இருக்கான். எங்க அப்பா எவ்வளவோ டாக்டர் கிட்ட காமிச்சும் எந்த மருந்தும் அவனுக்கு வேலை செய்யல. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எங்க போன்ல ஒரு தகவல் வந்துச்சு. அதுல என் தம்பியோட கழுத்துல இருந்து ஒரு சொட்டு ரத்தத்தை எடுத்து அதை தேன்லையும் வெங்காயச்சாறு எலுமிச்சம்பழச்சாறுலையும் கலந்து டெய்லி காலையில சரியா ரெண்டு மணிக்கு அவனுக்கு நாலு நாள் கொடுக்கணும்னு போட்டிருந்தாங்க. அப்புறம் ஒரு வாரம் கேப் விட்டு மறுபடியும் நாலு நாள் கொடுத்தா அவனுக்கு பேச்சு வந்துரும்னு சொல்லியிருந்தாங்க. இந்த விஷயத்தை நாங்க முன்னாடி இருந்த வேலைக்காரி ஆண்டி கிட்ட சொன்னோம். அவங்க போய் எங்க அப்பா கிட்ட சொல்லிட்டாங்க. அதுக்கு அப்பா எங்களை ரொம்ப திட்டுனாரு, அடிச்சாரு. அந்த ஆன்ட்டி எங்களை பைத்தியம்னு கூட சொன்னாங்க. ஆனா என் தம்பிக்கு பேச்சு வர வைக்க இது ஒரு வழிதான் கடைசியா இருந்துச்சு. அதனால தான் நாங்க இப்படி பண்ணினோம். நாங்க எல்லா உண்மையையும் உங்ககிட்ட சொல்லிட்டோம். ப்ளீஸ் அக்கா, நீங்க எங்க அப்பா கிட்ட எதுவும் சொல்லிடாதீங்க என்று சொல்லி அழுதாள். அவளுடைய தங்கை மைதிலியும் அவளை கட்டிப்பிடித்து கொண்டு அழ ஆரம்பித்தாள். அஞ்சலி சொன்னதை கேட்டதும் எனக்கு மிகவும் அதிர்ச்சியாக இருந்தது. இவ்வளவு சின்ன வயதில் அவர்கள் எப்படி இப்படி ஒரு முட்டாள்தனமான செயலை நம்பினார்கள் என்று எனக்கு புரியவில்லை. இந்த அறியாத சிறுமிகள் தங்களுடைய சகோதரனுக்கு பேசும் திறனை வரவைக்க வேண்டும் என்று யாரோ ஒரு சிலர் தங்களது சுயநலத்திற்காக சமூக வலைதளங்களில் பகிரப்பட்ட போலியான வதந்தி செய்திகளை நம்பி இப்படி ஒரு முட்டாள்தனமான செயலை செய்திருக்கிறார்கள். நான் அந்த சிறுவன் அர்ஜுனை கவனித்த போது அவன் முகத்தில் ஒருவித அமைதியும் அறியாத பாவமும் குடிகொண்டிருந்தது. விசித்திரமாக அவன் தினமும் காலையில் ஒரு கைபேசியுடன் தான் கண் விழிப்பான். அதை சிறிது நேரம் பார்த்துவிட்டு அணைத்து வைத்துவிட்டு மீண்டும் தூங்கிவிடுவான். அந்த மொபைல் போன் அவனது உலகமாக இருந்திருக்க வேண்டும். அவனை பார்த்தால் எனக்கு என் இளமை காலத்து ஞாபகம் வந்தது. எனக்கும் சிறு வயதில் பேச தாமதமானது என்று அம்மா சொல்லுவார். ஆனால் அர்ஜுனின் மௌனம் வேறு மாதிரியாக இருந்தது. நான் அர்ஜுனை கவனித்தேன். அவன் காலை உணவையோ இரவு உணவையோ கேட்டு சாப்பிட மாட்டான். நான் தான் அவனுக்கு பொறுமையாக ஊட்ட வேண்டும். ஒரு சில நாட்களில் அவன் என்னோடு கொஞ்சம் பழக ஆரம்பித்தான். ஆனால் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. ஒரு நாள் நான் வாசலில் இருந்தேன். அப்போது மற்ற சிறு வயது குழந்தைகள் ஓடி விளையாடிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் அர்ஜுன் அந்த சத்தங்களுக்கெல்லாம் பெரிதாக எந்த எதிர்வினையும் காட்டவில்லை. அவன் மூளை சரியாக இயங்கினாலும் அவன் மனம் ஏதோ பழுதடைந்த ஒரு பெட்டி போல இருந்தது. என் தந்தையின் மரணத்தால் ஏற்பட்ட மௌனத்தை நான் இன்னும் முழுமையாக கடக்காத நிலையில் இந்த குழந்தையின் மௌனம் என் மனதை மேலும் கனக்கச் செய்தது. ஒவ்வொரு முறை அவனை பார்க்கும் போதும் என் அப்பாவின் ஞாபகம் வந்து போகும். அந்த வலி எனக்கு புரியும். இருபத்தி ஓரு நாட்களில் பேச்சு வரும் என்கிற ஒரு சமூக வலைதள செய்தியை அவர்கள் இருவரும் ஆழமாக நம்பிக்கொண்டிருந்தார்கள். அஞ்சலி தினமும் அந்த தேன் மற்றும் ரத்தம் கலந்த கலவையை எடுத்துச் சென்று அர்ஜுனின் நாக்கு மற்றும் கழுத்து பகுதியில் தடவினாள். அந்த சிறுவன் ரத்தம் எடுக்கும் போது வந்த வலியால் துடிக்கும் போது அவளும் கூட சேர்ந்து அழுதிருக்கிறாள். நான் உன்னை எப்படியாவது பேச வைக்கணும் தம்பி என்று கதறியிருப்பதை நான் உணர்ந்தேன். இது வைத்தியமில்லை, இது ஒரு கொடுமையான சோதனை. அந்த சிறுவனை அவர்கள் சித்திரவதை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று என் மனம் பதறியது. யாரோ ஒருத்தர் பரப்பிய தவறான நம்பிக்கையின் விளைவு இது. நான் உடனடியாக முதலாளியிடம் பேசினேன். நடந்த எல்லாவற்றையும் அவரிடம் தயங்காமல் சொன்னேன். இங்கு என்ன பிழை நடந்துள்ளது என்பதை நான் தெளிவுபடுத்தினேன். அதை அனைத்தையும் புரிந்து கொண்டு அவர் அந்த குழந்தைகளை திட்டவில்லை. நீங்க தான் எப்பவும் வீட்டில் இருக்கீங்க, குழந்தையை நல்லா பார்த்துக்க வேண்டியது உங்க பொறுப்பு. முன்னாடி இருந்த வேலைக்காரி கூட சின்ன பையனுக்கு மருந்து கொடுக்கும் போது சரியா கொடுக்கலன்னு எனக்கு இப்போ தோணுது. என்னால தான் வீட்டில் இருக்க முடியல. சம்பளம் கூட அதிகமா வாங்கிக்கோங்க, ஆனால் இனிமேல் ஒழுங்கா பார்த்துக்கோங்க என்றார். என் கோரிக்கையின் பேரில் ஒரு நல்ல குழந்தை மருத்துவர் வீட்டிற்கு வந்தார். மருத்துவர் அர்ஜுனிடம் பேச முயற்சித்தார். அப்போது அவர் அர்ஜுனுக்கு ஒரு ஓவியக் கட்டத்தை காட்டினார். அர்ஜுன் திரும்பி வரைந்த ஓவியம் என்னை உலுக்கியது. ஒரு மொபைலின் பக்கத்தில் அமர்ந்திருக்கும் அப்பா, இரண்டு மேசைக்கு இடையில் தனியாக நிற்கும் ஒரு சிறுவன். அது அர்ஜுன் தான். அந்த ஓவியம் அவனது மௌனத்தின் ஆழமான காரணத்தை எனக்கு உணர்த்தியது. அவன் புறக்கணிக்கப்பட்டதாக உணர்கிறான். அவனது குரலுக்கு அந்த வீட்டில் எந்த மதிப்பும் இல்லை என்று அவன் நம்புகிறான். குழந்தை மருத்துவர் சொன்னார், இந்த பையன் பேச மாட்டேன் என்று முடிவு செய்து விட்டான். ஏனெனில் அவனது பேச்சு எதிலும் முக்கியமில்லை என்பதே அவன் மனதில் ஆழமாக பதிந்திருக்கிறது. நான் தான் என் மகனின் சத்தத்தை தடுக்கிறேன் என்று தெரியாமல் இருந்தேனே என்று சந்தீப் ராகவ் தன் மகனின் நிலையை அறிந்து மிகவும் வருத்தப்பட்டார். உண்மையில் பேசத் தூண்டும் மருந்து இல்லை, பேசத் தூண்டும் மனம் வேண்டும். அந்த மனம் பெற்றோர்களிடமும் பரந்த சமுதாயத்திடமும் இருக்க வேண்டும். அதற்கு பிறகு அதிகமான எனது நேரத்தை அவனுக்காக செலவிட ஆரம்பித்தேன். எப்போதும் அவனை என் அருகில் வைத்துக்கொண்டே வேலை செய்தேன். அவனிடம் பேசிக்கொண்டே இருந்தேன். இந்நாட்களில் அவனுடைய மொபைல் போன் கூட தூரமாய் போனது. சில மாதங்கள் கழிந்தன. நான் தினமும் அர்ஜுனிடம் பேசுவேன். அவனுக்கு பிடித்த கதைகளை சொல்வேன். ஒரு நாள் நான் அவனை கொஞ்சிக் கொண்டிருக்கும் போது அவன் சொன்னான், அதிதி என்று. ஆம், என் பெயரை மெல்லிய குரலில் சொன்னான். அந்த ஒரு சொல் பல வருடங்களாக அவன் சுமந்திருந்த மௌனத்தை உடைத்தது. என் கண்களிலிருந்து கண்ணீர் பெருகியது. அவன் விழிகளில் ஒரு புதிய ஒளி தெரிந்தது. அர்ஜுனின் முதல் வார்த்தை எனக்கு ஒரு பாடத்தை உணர்த்தியது. மௌனம் சில நேரங்களில் புறக்கணிப்பின் பிரதிபலிப்பாக இருக்கலாம். அன்பாலும் புரிதலாலும் மட்டுமே அதை உடைக்க முடியும் என்று. என் வாழ்க்கையில் நான் சந்தித்த இருண்ட பக்கங்கள் மற்றவர்களின் வாழ்க்கையில் ஒரு சிறு வெளிச்சம் பாய்ச்சுவதற்கான ஒரு வாய்ப்பாக மாறியது. அர்ஜுனின் மௌனத்தை உடைத்த அந்த தருணம் என் வாழ்க்கையின் புதிய அத்தியாயத்தின் அழகான தொடக்கமாக இருந்தது. நண்பர்களே, இது வெறும் கதையல்ல, இந்த காலகட்டத்தின் கட்டாய தேவை. இக்கதையை எழுதுவதற்கு எனக்கு இரண்டு வாரங்களுக்கும் மேல் தேவைப்பட்டது. முடிந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். மறக்காமல் நமது சேனலில் இணைந்திருங்கள். நன்றி.